கொசு ரொம்ப கடிக்குது, பூச்சி நம்மளை சுத்தி வட்டமிட்டு கடிச்சிட்டே இருக்கு, உட்கார முடியல. ஒரு வேடிக்கை பாருங்க, திமுக காரன் இந்த மாதிரி கூட்டம் நடத்தினா ஒரு கொசு ஒரு பூச்சி கடிக்காது. bjp காரன் நடத்தினாதான் கடிக்கும். ஏன்னா நல்ல ரத்தம் ஓடுறது bjp காரங்கிட்ட தான். அதே திமுக காரனுக்கு இதுல கஷ்டம் எல்லாம் இல்லை. நம்மகிட்ட நல்ல ரத்தம் இருக்கிறதுனால கொசு வந்து கடிக்குது, பூச்சி கடிக்குது. இந்த ரத்தம் நல்லா இருக்கும், இது ஆல்கஹால் இருக்காது, இதுல டாஸ்மாக் சாராயமெல்லாம் இல்லாத ரத்தமா இருக்கும். அதனால பரவாயில்ல, கொஞ்சம் ரத்த தானம் கொடுப்போம். திமுக ஆட்சியை எதிர்த்து என்னென்னமோ செய்ய போறோம், கொஞ்சம் பூச்சி கடிச்சா கடிச்சிட்டு போகுது. கருணாநிதியை பத்தி ஒரு பாட்டு போடுவாங்கல்ல, பாளையங்கோட்டை சிறையினிலே, அடுத்த பாரு என்ன, பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு அப்படின்னு. அவருக்கு அஞ்சணும், பாம்பு பள்ளி தான் அஞ்சணும். ஐயோ கலைஞரோட நம்ம சிறையில இருக்குமே, ஒரு பாம்பு செத்து போச்சான். பாம்பும் பள்ளியும் தான் பயப்படணும், கருணாநிதியோட நம்ம ஜெயில போட்டாங்களே அப்படின்னு சொல்லி கருணாநிதியும் பயப்பட போறாரு. திமுகவே கொடிய விஷமாச்சே, பாம்பு பள்ளியை விட கொடிய விஷம் திமுக விஷம், ஆலகால விஷம். அதனால அப்படி இருக்கிறோம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கம்பம் மாதிரி சின்னமனூர் மாதிரி ஒரு சின்ன ஊர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறைகூவலை ஏற்று இவ்வளவு பேர் வந்து அமர்ந்திருந்து நிகழ்ச்சி முடியும் வரை இருந்து முழுவதாக இதை கேட்டுவிட்டு உற்சாகத்துடன் வீட்டுக்கு திரும்ப போகிற ஒரு நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிர்வாகிக்கும் எனது பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு தொண்டனுக்கும் எனது பாராட்டு. கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாமல் கூட ஒரு கூட்டத்தை நடத்த முடியும் என்று இன்று தமிழகம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சி நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. கையில் உள்ள பணத்தை, சொந்த பணத்தை செலவழித்து அரசியலிலே வேலை செய்பவன் பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் ஒருவன் தான் என்பதை ஒவ்வொரு இடத்திலும் நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுப்பணத்தை கொள்ளையடித்து நடத்துகிற அரசியல் இயக்கங்கள் இருக்கிற இடத்துல கையிலிருந்து பணத்தை போட்டு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் அரசியல் செய்யறானே, அவனுடைய தியாகத்திற்கு நமது சல்யூட்ஸ். ஒவ்வொருவரும் பாராட்ட தகுந்தவர்தான். இந்த கட்சியை வேலை தான் இருக்கு, வேலையை தவிர எதுவுமே இல்லாத கட்சி. கோர்ட்ல பிரமாணம் எடுப்பாங்கல்ல, நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லிட்டாலே போதும். ஆனா மறுபடியும் இன்னொரு வார்த்தை சேர்த்து சொல்லுவாங்க, நான் உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சிக்காரனை பிரமாணம் எடுக்க சொன்னா எனக்கு கட்சியில் இருப்பதெல்லாம் வேலை, அது சொன்னா போதாது, கூடுதலாகவும் சொல்லணும் பாரு கதறி நரசிங்க பெருமாள், வேலையை தவிர எனக்கு வேறொன்றும் இல்லை என்று சொல்கிற கட்சி. எங்கிட்ட கலெக்ஷன் இல்லை, கமிஷன் இல்லை, கரப்ஷன் இல்லை, டெண்டர் இல்லை, கான்ட்ராக்ட் இல்லை, மக்கள் சொத்தை கொள்ளையடிக்கிற விஷயமே இல்லை, டாஸ்மாக்ல ஊழல் பண்ற விஷயம் இல்லை, ஆத்துல மணலை கொள்ளையடிக்கிற விஷயம் இல்லை, கண்ணகி கோவில மறைக்க வேண்டிய விஷயம் இல்லை. மக்கள் சேவைக்கென்றே தங்களை அர்ப்பணித்திருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மாத்திரம்தான்.
அந்த தியாக உணர்வு தான் நம்ம எல்லாம் இங்கே இழுத்து வந்திருக்கிறது. அதுதான் நம்ம எல்லாம் இணைக்கிறது. நண்பர்களே, நமக்கு முன்னால் இருக்கிற சவால் சாதாரணமானதல்ல. ஒரு பக்கம் 75 வருஷமா இந்த நாட்டை ஆட்சியில வச்சு புளிய மரத்தை குத்தகைக்கு எடுத்த மாதிரி உளுத்து தீர்த்து விட்டு இருக்கிற காங்கிரஸ் தமிழ்நாட்டில். இன்னொரு 70 வருஷ அரசியல்ல தமிழக அரசியல்ல விஷத்தை பாய்ச்சி இந்த திமுக அரசியலே இந்தியாவிற்கு எதிரானது, இந்துவுக்கு எதிரானது, ஹிந்திக்கு எதிரானது, சமஸ்கிருதத்துக்கு எதிரானது, பிராமணர்களுக்கு எதிரானது, கடவுளுக்கு எதிரானது என்றெல்லாம் பகுத்தறிவு போர்வையில அரசியல் பேசி தமிழகத்தை நாசமாக்கி வைத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். 10 பைசா கூட பெறாத 2 கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சி, வலது கம்யூனிஸ்ட் கட்சி, இதோடெல்லாம் போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிற நம்ம அண்ணன் திருமாவளவன், விசிகா, விடுதலை சிறுத்தைகள், இந்த மாதிரி கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய சாபக்கேடு, தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடு. இந்த கூட்டணி இந்த 5 ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செய்வதே தமிழக மக்கள் போட்ட பிச்சை. அடுத்த 5 வருஷம் அவர்கள்லாம் வீட்டுக்கு போவதற்காகத்தான் கம்பத்துல இந்த மாநாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டமன்ற மாநாடு வீட்டுக்கு போனவங்க எல்லாம் இன்னொரு முறை திமுக தமிழகத்தில் ஆட்சிக்கு வரக்கூடாது. நான் எல்லா இடங்களிலும் சொல்கிற உதாரணம் தான் இங்கேயும் சொல்கிறேன். 62ல ஐயா பசும்பொன் தேவர் உயிரோடு இருந்தார். அவர்கிட்ட ராஜாஜி கூட்டணி வைத்துக் கொண்டார். ராஜாஜி தெரியும் நமக்கெல்லாம். அப்ப ராஜாஜி சொன்னாரா, முத்துராமலிங்கம் நாம திமுகவுடைய கூட்டணி வச்சுக்குவோம் தம்பி, அப்படி வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டுல நம்ம 62ல ஆட்சிக்கு வந்துடலாம், காங்கிரஸை தோக்க வச்சிடலாம் என்று சொன்னார். அப்ப ஐயா தேவர் அவர்கள் சொன்னாரா, ஐயா திமுகவோட கூட்டணி வச்சுக்கிறது நாம ஆட்சிக்கு வர்றதுக்கு நமக்கு நல்லதா இருக்கலாம், ஆனா திமுக ஆட்சிக்கு வருவது தமிழகத்திற்கு நல்லதல்ல அப்படின்னு பசும்பொன் தேவர் சொன்னார். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு பசும்பொன் தேவர் சொன்னது தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. அவர் உயிரோடு இருக்கும் வரை திமுகவிடம் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, கூட்டணி இல்லை, எதுவுமே இல்லை என்று வாழ்ந்த ஒரு மகான் தான் ஐயா பசும்பொன் தேவர். அவர் ஒரு நாகரிகத்துக்காக கூட இந்த திமுக காரங்க கூட சேர்ந்து ஒரு போட்டோ கூட எடுத்துக்கிட்டது. அவர் போட்டோ எடுத்துக்கிட்டதெல்லாம் தேசிய தலைவர்களோட தான் போட்டோ எடுத்து வச்சுக்கிறார். இவங்களோட ஒரு போட்டோ கூட, ஒரு போட்டோ கர்டசி கூட கிடையாது. அவர் காலமானதுக்கு அப்புறம் தான் அரசியல் வேறு விதமாக மாறி போச்சு. அப்படி ஒரு நிலை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நமக்கு ஒரு சவால் வந்திருக்கிறது. திமுக ஆட்சி தொடர்வது தமிழகத்திற்கு நல்லதல்ல.
திமுக ஆட்சி தமிழகத்திற்கு நல்லதல்ல என்ற நிலையை தாண்டி ஒருபடி மேலே சென்றிருக்கிறது. திமுக மறுபடி ஆட்சிக்கு வந்தால் ஒட்டுமொத்த தேசத்திற்குமே அது நல்லதல்ல என்ற நிலை இன்றைக்கு இந்தியாவில் தோன்றியிருக்கிறது. அது நல்லதல்ல. கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா ரத்தத்துல சர்க்கரை அளவு கூட இருக்கு, சுகர் கூட இருக்கு. bjp காரங்க சுகர் கூட இருக்கு, 2 நாளா கூட இருக்கு, நார்மலா இருக்கிறவங்க கூட சுகர் கூடி போச்சு. ஏன்? பீகார் தேர்தல் வெற்றி, இனிப்பான செய்தி. லட்டா சாப்பிடுறாங்க, பூந்தியா சாப்பிடுறாங்க. இந்த 2 நாளா திமுக காரனுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணா பிளட் பிரஷர் கூடி போச்சு, கண்ணா பின்னா பிபி அதிகமாகி போச்சு. ஏன்? பீகார் வெற்றி, பிபி கூடி போச்சு திமுக. அது நம்ம அண்ணன் ஸ்டாலின் இங்க இருந்து பீகார் போய் பாட்னால போய் நின்னு மைக்கா புடிச்சு முழங்கி வெற்றி விழாவுக்கு வருவேன்னு சொல்லி பேசிட்டு வந்தார்ல, அன்னைக்கே முடிவாயிடுச்சு, இது வெற்றி விழா இல்லடா வெத்து விழா. நீ ஊருக்கு சந்தோஷமா போயிட்டு வாயா, இனிமே இந்த பக்கம் நீ வர வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு பீகார் மக்கள் ஓட்டு போட்டான். அள்ளி தட்டிட்டாங்க. யாரும் எதிர்பார்க்காத வெற்றி பீகார்ல. பீகார் கல்வியில பின்தங்கிய மாநிலம், பீகார் தொழில பின்தங்கிய மாநிலம், பீகார்காரன் எல்லாம் பானிபூரி தான் விற்கிறான். வடக்கன்ஸ், அவங்க எல்லாம் வடக்கன்ஸ், அவங்களுக்கெல்லாம் நாங்க தான் வேலை கொடுக்கிறோம், எங்க திராவிட மாடல் தான் வேலை கொடுக்குது. இன்னும் அடி அடிச்ச அரசியல் ரீதியாக வாக்களிப்பதில் நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்று 72% மக்கள் பீகார்ல வாக்களித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை 72% போட வச்ச நீ திராவிட மாடல். பெண்கள் 75% வாக்களித்திருக்கிறார்கள் பீகார்ல. சாதாரண மக்கள் மணிக்கணக்காக காத்திருந்து வாக்களித்திருக்கிறாங்க பீகார்ல. இந்த காங்கிரசும் இந்த லாலு பிரசாத் யாதவ் கட்சியும் தேஜஸ்வி கட்சியும் தோற்க வேண்டும் என்பதற்காக காத்திருந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு எழுச்சி இங்க வந்திருக்கு. இந்த தேசத்தின் விரோதிகளை, வில்லன்களை, தீய சக்திகளை துரத்தி அடிப்பதில் பீகார் மக்கள் தமிழகத்திற்கும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நாம புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. இப்ப எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு பூச்சாண்டி காட்டுறான் திமுக காரன். பூச்சாண்டி காட்டுறதுல அர்த்தம் இருக்கு. இந்த விஜய் கட்சி அவங்க இன்னைக்கு பூரா tamilnadu பூரா ஆர்ப்பாட்டமா எஸ்ஐஆர் எதிர்த்து போராட்டமா, எஸ்ஐஆர் கூடாதா? ஏ உனக்கு அரசியலே தெரியாதாடா, நீ ஏன்டா இந்த பேச்சு பேசுற, இந்த கத்து கத்துற என்ன? அவன் எஸ்ஐஆர் எதிர்த்து போராடுறான். எஸ்ஐஆர்னா என்ன சார் அப்படிங்கிறான். இந்த சாருனாலே திமுக அலர்ஜி. போன வருஷம் யார் அந்த சாரு, இந்த வருஷம் எது இந்த சாரு, ஏன் இந்த சாரு, இதுதான் பிரச்சனை திமுக. சாருனா என்னங்க? இங்க நிறைய தங்கச்சி மாறு அக்கா மாரெல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு புரியும்படியா சொல்றேன். தினசரி வீட்டை சுத்தம் பண்றீங்களா? அடுப்படியெல்லாம் தொடச்சி விடுறீங்களா?
விளக்குமாறு எடுத்து தொடப்பத்தை எடுத்து வீடெல்லாம் கூட்டுறீங்களா? வாரம் ஒரு தடவை வீட்டெல்லாம் துடைக்கிறீங்களா? மாவு போட்டு துடைக்கிறீங்களா? இப்படியே தொடச்சிட்டே வருவோம். ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை தைப்பொங்கலுக்கு முன்னாலேயோ, நம்ம வீட்டுல ஏதாவது விசேஷம் இருந்தா அதுக்கு முன்னாலேயோ, சரஸ்வதி பூஜைக்கு முன்னால, ஆயுத பூஜைக்கு முன்னாலேயோ வீட்டை தலைகீழா புரட்டி போட்டு கிளீன் பண்ணுவோமா? ஒட்டடையெல்லாம் அடிப்போமா? தைப்பொங்கலுக்கு வெள்ளை அடிப்போமா? பழைய ஜாமான்கள்லாம் தூக்கி போடுவோமா? ஐயோ அப்பா இது எத்தனை வருஷமா கிடக்கு, எல்லாம் தூக்கி போடு அப்படின்னு தூக்கி போடுவோமா? எல்லா புத்தகம் எல்லாம் அலமாரி பாத்திரங்கள்லாம் நல்லா அடுக்கி வைப்போமா? பழைய பித்தளை பாத்திரம் எல்லாம் பாத்திரத்தை எல்லாம் புளியை வச்சு தேய்ச்சி அப்படியே பல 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 வைப்போமா? நான் தேய்ச்சிருக்கேன். எங்க அம்மா எங்க படாத பாடு படுத்தும், புளியை வச்சு தேய், இது எங்க பாட்டி கொடுத்த பாத்திரம் அப்படின்னு. உங்க பாட்டி கொடுத்ததுக்கு நாங்க படுற பாடு. அதெல்லாம் தேய்ச்சி வச்சு அப்படிலாம் பல பலன்னு வைப்போம். அப்படி தினசரி நாம் வீட்டை சுத்தம் செய்தால் கூட வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மாஸ்டர் கிளீனிங் பண்றோமே, அது மாதிரி தான் ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியலை தேர்தல் கமிஷன் சரி செய்தாலும் ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மிக தீவிரமாக சீர்திருத்தம் செய்கிறது தான் வாக்காளர் திருத்த பட்டியல். வாக்காளர் பட்டியல் சுத்தம் செய்யப்படுகிறது. இது 2002 அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தேர்தல் கமிஷன் செய்தது. மறுபடியும் 23 ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி பிரதமராக இருக்கும் போதும் தேர்தல் கமிஷன் தான் இதை செய்கிறது. சுத்தப்படுத்துறோம், வாக்காளர் பட்டியல் சுத்தப்படுத்துறோம். பீகார்ல 65 லட்சம் ஓட்டு போச்சு, 65 லட்சம் ஓட்டு போச்சு, 65 லட்சம் பேருக்கு ஓட்டு போச்சு இல்லடா. வெறும் 65 பேராவது என் ஓட்டு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணானா பீகார்ல? என் ஓட்டு போச்சுன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும்ல. இங்க இருக்கிற இந்த கூட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒரு 10 பேருக்கு மட்டும் ஓட்டு போச்சுன்னு வைங்க, நீங்க அந்த 10 பேரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? 65 லட்சம் பேருக்கு ஓட்டு போச்சு அவனா கம்ப்ளைண்ட் பண்ணானா? பண்ணலையே. என்ன காரணம்? அது உண்மை. தேவையற்ற ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கின்றன என்பதால் யாருமே புகார் கொடுக்கவில்லை. எத்தனை காங்கிரஸ்காரன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என் ஓட்டை காணான்னு? எத்தனை தேஜஸ்வி யாதவ் கட்சிக்காரன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா? இல்லையே. 65 லட்சம் பேர்ல எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கான் 65 லட்சம் ஓட்டு காணாம போச்சு, திருடிட்டாங்க. திருடல, நீக்கப்பட்டது. அதுல 23 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க, உயிரோடே இல்லை, சச்சி போனாரு. செத்து போனவங்க எப்படி ஓட்டு வச்சிருக்க முடியும்? ராகுல் காந்திக்கு காமன் சென்ஸ் வேண்டாம், அடிப்படை புரிதல் வேண்டாம். 23 லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல SIR நடக்குது. பல பகுதிகளில் இருந்து நமக்கு ஃபீட்பேக் வருது. கிராமங்கள் எல்லாம் நம்ம BLA 2 அங்கெல்லாம் போய் வீடு வீடா போறான் நம்ம தம்பி எல்லாம் நம்ம தங்கச்சி எல்லாம் போகுது.
ஒரு சின்ன கிராமம் உசிலம்பட்டி பக்கத்துல இருந்து அங்கிருந்து போன் பண்ணுது, அண்ணே எங்க ஊர்ல 17 பேர் செத்து போயிட்டாங்க. எப்பமா? ஒரே நாள்ல. இல்ல 15 வருஷமா செத்து போயிட்டான் 17 பேரு. அவனுக்கெல்லாம் ஓட்டு இருக்கு எடுக்கல, நாங்க எல்லாம் எழுதி கொடுத்து பிஎல்ஏ கொடுத்து முதல்ல ஓட்டெல்லாம் தூக்கு அப்படின்னு சொல்லிவிட்டோம். கிளீன் ஆகுதா? கிளீன் ஆகுதா? bjp காரன் பூத்துல வேலை செஞ்சா பட்டியல் கிளீன் ஆகும் என்பதனால பயப்படுறான். பட்டியல் கிளீன் ஆயிடக்கூடாதுன்னு நம்மால கொஞ்சம் பேர் சோம்பேறியா பாக்குறான். பட்டியல் கிளீன் ஆகும். அப்படி 23 லட்சம் பேர் பீகார்ல, 30 லட்சம் பேரு, அடுத்த 30 லட்சம் பேர் சொல்றேன், 30 லட்சம் பேரு அந்த பீகார் மாநிலத்திலே இல்ல, வேற இடத்துக்கு போயிட்டான், புலம்பெயர்ந்து போனவங்க. வேற மாநிலத்துக்கு வேலைக்கு போயிட்டான். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, நிறைய வருஷம் போயிட்டான். 10 வருஷமா இல்ல, 20 வருஷமா இல்ல. அவனுக்கு ஓட்டு மட்டும் இருக்காங்க ஊர்ல. அந்த ஓட்டை வச்சிருக்கணுமா எடுத்துருக்கணுமா? நீங்க சொல்லுங்க, வச்சிருக்கணுமா எடுத்திருக்கணுமா? 15 வருஷம் 20 வருஷமா ஒருத்தன் ஊர்ல இல்ல, அந்த மாநிலத்திலே இல்ல, அவன் ஓட்டை வச்சிருக்க சொல்றாரா ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி? அவன் ஓட்டை வைக்க சொல்றாரா ஸ்டாலின்? எடுத்தாச்சு. எத்தனை ஆச்சு? 30, 23, 53 ஆச்சா? இன்னொரு ஒரு 5-6 லட்சம் ஓட்டு. ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். அவனுக்கு மதுரையில ஓட்டு இருக்கு, சின்னமனூர்ல ஓட்டு இருக்கு, உத்தமபாளையத்துல ஓட்டு இருக்கு, அப்படி 3-4 இடத்துல ஓட்டு வச்சிருக்கான். போற இடத்துல ஒரு ஓட்டு. அதை வச்சுக்கணுமா எடுத்துக்கணுமா சொல்லுங்க? எடுக்கணும். எடுத்தாச்சு. இதெல்லாம் தாண்டி ஒரு 5 லட்சம் பேரு அவன் என் ஓட்டை ஏன் எடுத்தேன்னு கூட கேட்கவே இல்லை, திரும்ப எனக்கு ஓட்டு வேணும்னு கேட்கவே இல்லை. ஒரு 5ல இருந்து 7 லட்சம் பேர் வரவே இல்லை. அவன் ஓட்டை எடுத்தாச்சு. அவன் தான் யாரா இருக்கும் நம்ம சந்தேகிக்கிறோம்னா, வெளிநாட்டிலிருந்து வந்து பீகாருக்குள் குடியேறிய கள்ளக்குடியேறிகள், கள்ளக்குடியேறிகள் அவங்க எல்லாம். இந்த கள்ளக்குடியேறிகளை வெளியேற்றுறதுதான் திமுகவுக்கு பிரச்சனை வருது. ஏன்னா இவர் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு பாடி பாடி இந்த கள்ளக்குடிகளை எல்லாம் உள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறான். இது கள்ளக்குடிடா, இது கள்ளக்குடிடா, இல்லுக்கும் இல்லுக்கும் வித்தியாசம் இருக்குன்னா புரிய மாட்டேங்குது. கள்ளக்குடி வேற, கள்ளக்குடிகள் வேற. இவங்க எல்லாம் அப்படி வந்திருக்கலாம்னு சந்தேகிக்கிறோம். ஏன்னா யாருமே கேட்கவே இல்லை. இப்படி 65 லட்சம் பேரை எடுத்து விட்டதன் காரணமாக இன்னைக்கு தேர்தல் முடிவுகள் தெளிவாக வந்திருக்கு. உச்ச நீதிமன்றம் SIR திருத்த பட்டியல் செய்வது சரிதான் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நம்ம ஐயா ஸ்டாலின் தான் திமுக கோர்ட்டுக்கு போயிருக்கு. திமுக கோர்ட்டுக்கு போகுது. திமுக காரன் கூட பூத்துல SIRக்கு பிஎல் ஓட சுத்திட்டே தரோம். நீதான் வேணாம் போகக்கூடாதுல, போகக்கூடாதுல, போறான், கூடயே போயிட்டு இருக்கான்.
அப்போ SIR எதிர்ப்பு என்பது ஒரு ஏமாற்று வேலை. தமிழ்நாட்டிலும் SIR அமல்படுத்தப்படும். தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலிலும் இறந்து போனவர்களுடைய பெயர் முழுமையாக நீக்கம் செய்யப்படும். ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருப்பதை நமது ஊர்ல நாம அனுமதிக்க கூடாது. செய்வீர்களா? வேற ஊருக்கு புலம்பெயர்ந்து போனவர்கள் நமது ஊர் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடாது. செய்யலாமா? இதுல ஒரே ஒரு விஷயம் தான் பல இடங்கள்ல ஃபீட்பேக் வருது, கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அது நல்ல விஷயம் தான், தப்பில்லை. வேற ஊர்ல இருந்து வாக்கப்பட்டு பொண்ணு வந்திருக்கு, அந்த பொண்ணோட வாக்கு ஊர்ல இருக்கு, அந்த பொண்ணோட வாழ்க்கை இங்க இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்ப்பா? போக்காணி உங்க ஊர்ல ஓட்டு போடுக்கான்னு அனுப்பிச்சிடக்கூடாது. என்ன செய்யணும்? அந்த அக்கா ஓட்ட அவங்க ஊர்ல சொந்த ஊர்ல நீக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஊர்ல அந்த பூத்துல அந்த வாக்காளர் பட்டியல நம்ம சேர்க்கணும். சேர்க்கலாம்ல? அப்படி சேர்த்தீங்கன்னா அந்த அக்கா ஓட்டு யாருக்கு வரும்? நமக்கு தான் வரும், bjp தான் வரும். இந்த தம்பி தான் நம்ம சேர்த்தார், இந்த அண்ணன் தான் நம்ம ஓட்டை சேர்த்து விட்டார். வருமா வராதா? வரும். இப்படி எல்லா வகையிலும் பிஎல்ஓக்களுடன் இணைந்து பிஎல்ஏக்கள் போய் பணி செய்ய ஆரம்பிச்சா இன்னும் ஒரு வாரம் 10 நாள் இந்த இது முடிஞ்சிடும், இந்த SIR திருத்தம் வந்து முடிஞ்சிடும். அப்படி முடிஞ்ச உடனே வாக்காளர் பட்டியல் முழுமையடையும், தேவையில்லாத வாக்குகள் போகும். என கேட்டா இந்த தேனி மாவட்டத்துல கூட கொஞ்சம் கள்ளக்குடியேறிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே. இந்த கள்ளக்குடியேறிகள் அப்படி ஏதாவது சட்டவிரோதமாக இங்கு இருந்தால் அவர்களும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கியே ஆக வேண்டும் என்ற உறுதியை நாம் இந்த கூட்டத்தில் நாம் எடுக்கிறோம். ஒரு வழி இல்ல, அதற்கு நாம பூத்துல வேலை செய்யணும். ஒரே ஒரு ஸ்லோகம் தான், பூத்தில் பணி செய்தால், சொல்லுங்க பார்க்கலாம், பூத்தில் பணி செய்தால் பூத்திடுமே தாமரை. பூத்தில் பணி செய்தால் பூத்திடுமே தாமரை. நாடு பூரா bjp ஜெயிக்கணுங்க. அதை பத்தி நீ நானும் கவலைப்படாம கவலைப்படாத. இந்தியா பூரா bjp ஜெயிக்கணும். ஒரே ஒருத்தர் கவலைப்பட்டா போதும். யார் அவரு? இந்தியா பூரா bjp ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒருத்தர் அல்லது 2 பேர் கவலைப்பட்டா போதும். யார் அந்த 2 பேர்? மோடிஜி, அமித்ஷாஜி பார்த்துக்குவாங்க. உனக்கு எனக்கு வேலையே இல்லை. ஆனா tamilnadu பூரா bjp ஜெயிக்கணுங்க, கவலைப்படாது, நயினார் அண்ணன் பார்த்துக்குவாங்க. அவருக்கு தான் அந்த வேலை. அதுக்கு தான் ஊர் ஊரா சுத்திட்டே இருக்கார். tamilnadu பூரா bjp ஜெயிக்க வைக்கிறத அவர் பார்த்துக்குவார். இந்த தேனி சட்டமன்றத்தில் 4 தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும். ராஜபாண்டியன் பார்த்துக்குவார், உங்களுக்கு வேலையே இல்லை. அவருக்கு கூட PC Pandi இருக்காரு, லோகன் துரை இருக்காரு, கதலி இருக்காரு, ரவிபாலா இருக்காரு, அவங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க. அப்ப எங்களுக்கு என்ன வேலை? என்னப்பா